கங்கா பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. மாமா எதுக்காக இப்படி போகிறாரு? நைட்டு பகல் எப்போ பார்த்தாலும் கடையிலேயே இருக்காரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே, எதுக்காக இவர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு, என் பேச்சை சுத்தமாக கேட்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே வருத்தமாக இருக்காங்க. அங்கே வந்து சாரதா வராங்க. ஏன்டி ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருமா, மாமா பண்ணுற எதுவுமே சரியாகவே இல்லை, நீயே பார்த்துட்டு தானே இருக்க, நைட்டெல்லாம் போயிட்டு கடையில் இருக்காரு, துணி தைக்கிறேன்னு சொல்கிறாரு, எதுவுமே புரியவே இல்லை, எதுக்காக மாமா இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரி விடுடி, ஏதாவது ஆர்டர் வந்திருக்கும், துணி நிறைய இருக்கும், அதனால் தச்சு கொடுக்கணுமோ என்னவோ, அவசரமாக கேட்டிருப்பாங்க. தொழில்னால் அப்படி தானே இருக்கும், ஒரு நாள் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், ஒரு நாள் வேலை இருக்கும், ஒரு நாள் வேலை இருக்காது. இதெல்லாம் நீ ஏன்டி பெருசாக எடுத்துக்கிற, வேலைக்கு போனால் நல்லது தானே அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா நீ பேசுறது எதுவுமே சரியாகவே இல்லை, அப்படி ஒன்றும் அவர் கண்ணு முழிச்சு தைக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, உன்கிட்ட பேசி என்னால் மல்லு கட்டவே முடியாது, சரியா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. கங்கா ரொம்ப வருத்தப்பட்டுகிட்டே இருக்காங்க. இங்கே குமரன் அந்த துணி எல்லாமே சூப்பராக தைச்சிட்ருக்காரு. கூட நிவின், விஜய் ரெண்டு பேருமே இருக்காங்க. இங்கே பாருண்ணே, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுண்ணே, நான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிட்டு இருக்காரு. இல்லை நிவின், நான் எல்லாமே முடிச்சிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணே சீக்கிரமாக முடிச்சிருவியா? ஆர்டர் வந்து கரெக்டான டைமுக்கு கொடுக்கணும், அதுவும் அடுத்த நாள் வளகாப்பு லாஸ்ட்டு நாள் தெரியும்ல, இந்த டென்ஷன் நிறைய இருக்கும்ண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் பார்த்துக்கலாம் நிவினே, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சரியா, என்னால் முடியும். ஆனால் எனக்கு கண்டிப்பாக பணம் வேணும், அதுக்கு தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அதுவும் கங்கா ஆசைப்பட்டா அந்த ஒட்டியானம் நான் வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் வாங்கிடுவேண்ணே, உன் மனசுக்குள்ளே இவ்வளோ தைரியம் இருக்குல்ல, உன்னால் எல்லாமே பண்ண முடியும்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிட்டு இருக்காரு. விஜய் அப்படியே இதெல்லாம் பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. என்ன பொண்டாட்டி மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பின்ன கங்கா ரொம்ப கஷ்டமாக பேசிட்டா, என்னால் தாங்கிக்கவே முடியல, அதனால தான் அவள் கேட்டதை நான் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். வயிற்றுல வர குழந்தை இருக்குது, ஆசைப்படுறது எல்லாமே செய்யணும், அதனால தான் நான் ஒட்டியானம் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரி சரி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அழகாக குமரன் சூப்பராக எல்லாமே துணி எல்லாமே தைச்சிட்ருக்காரு. அங்கே இருக்க எல்லாருமே கூட சேர்ந்து அவங்கள ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆர்டர் எல்லாமே சூப்பராக முடிக்கிறாரு. முடிச்சுட்டு கொண்டு போய் கொடுக்குறாரு. அதே மாதிரி பேமெண்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. பேமெண்ட் வந்தவுடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்போது இந்த காசை வச்சு நம்ம ஒட்டியானம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு கடைக்கு. போயிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்தா அந்த கோல்டோட ரேட்டு பயங்கரமாக இருக்குது. என்ன இது இவ்வளோ ரேட்டாக இருக்கே, சரி நம்ம கிட்ட இருக்க பணத்தை வச்சு நம்ம ஒரு ஒட்டியானம் வாங்கி கொடுக்கலாம், அவள் ஒட்டியானம் தானே கேட்டால், கண்டிப்பாக நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாரு. வாங்கும்போது கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குது. அப்போது விஜய் நிவின் ரெண்டு பேருமே கூட இருக்காங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் தானே பணம் கம்மியாக இருக்குது, நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் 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 வேண்டாம், யாருமே எனக்கு பணம் தர வேண்டாம், என்கிட்ட பணம் இருக்குது, என்னோடய அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பணம் இருக்குது, நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணே நிறைய செலவு இருக்குண்ணே, இப்போ போயிட்டு அக்கௌண்ட்டில் இருக்க பணம்லாம் எடுக்கிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. பரவாயில்ல பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக என்னோடய பணத்தில் தான் நான் வாங்கி தரணும் கங்காவுக்கு, வேறு எந்த பணமும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணே நீ பண்ணுறது எல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குண்ணா, ஆனால் நீ ரொம்ப தானே பண்ணுற அப்படின்னு சொல்கிறாரு நிவின். பரவாயில்ல நிவின், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் எடுக்கிறாரு. எடுத்து ஒட்டியான பார்க்குறாரு.
ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே பார்த்தோன்னே அப்படியே கங்காவை நினச்சி பார்க்குறாரு. கங்கா வயிற்றுல வச்சு பார்க்குற மாதிரியே யோசிச்சு பார்க்குறாரு. அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே அமைதியாக இருக்காரு. என்னென்ன பண்ணிகிட்ருக்க? ஐயோ கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ரொம்ப நல்லா இருக்கு ஒட்டியானோ, சரியா இங்கே வா, இப்போது இந்த இந்த உலகத்துக்கு வா அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஐயோ நிவின் அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிவின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டியானத்தை எடுத்து பார்க்குறாரு. ரொம்ப அழகாக இருக்குது, இதையே நம்ம பில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாரு. வாங்கிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. கங்கா அப்படியே கோவமாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஐயோ இவ கத்துவாளே, எப்படி பார்த்தாலும் சண்டை போடுவா, என்கிட்ட சண்டை போடுறதுக்குனே காத்துட்ருக்கா போல இருக்கே, சரி பரவாயில்ல எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு குமரன் வராரு. என்னங்க என்னங்க நினச்சிட்ருக்கீங்க நீங்கள்? கடைக்கு 4 நாளாக போயிட்டுருக்கீங்க, காலைல போகிறீங்க, நைட்டு போகிறீங்க, தங்கவே மாட்டீங்க வீட்டில், என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே கோவமாக கத்துறாங்க. கங்கா கங்கா நான் சொல்கிறத கேளு கங்கா, நீ கத்தாத அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னங்க என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, எதுக்காக என்ன கத்த வேணாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாரு, நான் உனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே கோவமாக கத்துறாங்க. இங்கே பாரு கங்கா, ப்ளீஸ் பாரு கங்கா அப்படின்னு சொல்கிறாரு குமரன். காட்டுறாரு ஒட்டியானத்தை எடுத்து பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க கங்கா. என்னங்க என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு, நீ தானே கங்கா கேட்ட உனக்கு ஒட்டியானம் வேணும்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பார்க்குறாங்க, அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. என்ன எத்தனை எத்தனை கிராம் இருக்கும், எவ்வளோ இருக்கும், எத்தனை சவரம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கங்கா அழகாக இருக்கான்னு பாரு கங்கா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு ஏது இவ்வளோ பணம், உங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லையேங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, ஒரு ஆர்டர் கிடச்சிது, பெரிய ஆர்டர், அந்த ஆர்டரை நான் முடிச்சு கொடுத்தேன், எனக்கு பணம் கிடச்சிது, அதை வச்சு தான் இந்த ஒட்டியானம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஆ நல்லா தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போகிறாங்க. சாரதா பாட்டி எல்லாருமே அங்கே இருக்காங்க. இங்கே பாருங்க மாமா எனக்கு ஒட்டியான தங்கத்தில் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு காட்டுறாங்க. அங்கே காவேரி, விஜய் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க.